ரெண்டு கோழி குட்டிங்களை காணோன்ட்டு நான் தேடிட்டு இருந்தேன். அதாவது அதுங்க எப்பவுமே அடங்கக்கூடிய இடத்துல வந்து இல்லை. அதுக்கு மாற்றாக அவங்க வந்து எங்கே இருந்தாங்கன்னா எலுமிச்சக்கன்று மேலே வந்து ஏறி உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் நோட்டீஸ் பண்ணேன். சில விஷயங்களை நான் கவனிக்கவும் ஆரம்பித்தேன். அப்போ தான் இந்த எலுமிச்சக்கன்று வந்து கீழே ரொம்ப வர்றதுனால அது இருவா கொம்பு வச்சு நாங்கள் முட்டு கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா குருவி வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தான் நான் பார்த்தேன். அது எந்த குருவின்னு பார்த்தீங்கன்னா இந்த குருவியை தான் வந்து நாங்கள் கோதுமை சிட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பல ஊர் மாவட்டத்திலலாம் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. நான் கூகுள் பண்ணி பார்த்ததில் வந்து இதோட பேர் வந்து சிகப்பு சில்லி அப்படின்னு சொல்லியிருந்தது. அதான் இதோட ஒரிஜினல் பேர் போல். ஆனால் நாங்கள் கோதுமை சிட்டு கோதுமை சிட்டு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கூண்டு கட்டியிருக்கு. எங்கள் வீட்டில் 2 டைம் கட்டியிருக்காங்க. அந்த பழைய கூண்டு தான் நான் வந்து கொஞ்சம் வீடியோவாக எடுத்திருக்கேன். அதை தான் பார்க்குறீங்க. இந்த சிட்டு, அதாவது நான் சிட்டுன்னே சொல்கிறேன். இந்த சிட்டுக்குருவியில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு 2 வெரைட்டி மட்டும்தான் நான் வந்து பார்த்துருக்கேன். நம்ம நார்மலாக இருக்க சிட்டுக்குருவியும் வந்து கூண்டு கட்டும். அது வந்து வீட்டுக்குள்ளே போட்டிக்குள்ளேயே வந்து கட்டும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் தான் கட்டும். அதாவது பில்லு இருக்குது பார்த்திங்களா, அந்த பில்லுங்க வச்சு தான் கட்டும். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் ஒரு 6 வெரைட்டி வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அடுத்தது இவங்க கூண்டு கட்டுறது வந்து நான் வந்து லைவாக எடுக்க முடியுதான்னு பார்க்குறேன். எடுத்தேன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன்.